வணக்கம் நேர்களே. கண்ணதாசன் இறந்தப்ப எம்ஜிஆர் அவர்கள் அவர் இறப்பு செய்தி கேட்ட உடனே அங்கே போய் அவருக்கு மரியாதை செலுத்தினாராமா. கண்ணதாசன் அவர்களோட இறுதி ஊர்வலத்துக்காக எல்லாம் ஏற்பாடு பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவரோட உடலை எடுத்து வேனில் வச்சுருந்தாங்க. அவர் இந்த வேன் வந்து ஓப்பன் வேன் தான். அவரோட சடலை வந்து ரொம்ப கீழே இருந்ததுனால அந்த ஊர்வலத்தில் கலந்துக்கிட்ட பொதுமக்களுக்கு வந்து அவரோட முகத்தை வந்து பார்க்க முடியல. அந்த இறுதி ஊர்வலத்தில் எம்ஜிஆர் அவர்களும் கலந்துக்கிட்டாங்க. எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து அவரோட முகத்தை பார்க்கணுன்னு எல்லாம் ஆசைப்படுறாங்க. ஆனால் அவர் அவங்களால பார்க்க முடியல. அப்படிங்கிறதுனால எம்ஜிஆர் என்ன பண்ணுறாங்க, உடனே வந்து அந்த வேனில் ஏறி ஒரு சேர் எடுத்து போட்டு அந்த சேரில் வந்து கண்ணதாசன் அவங்களோட உடலை தூக்கி உட்கா வச்சு முகம் வந்து தெரிகிற மாதிரி சேரோட கட்டி வச்சாராமா. அப்படி கட்டி வச்சதுக்கப்புறம் அவரோட முகம் நல்லா வந்து ஊர்வலத்தில் கலந்துக்கிட்டவங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்ச உடனே அவர் வந்து வேனை விட்டு கீழே இறங்கி கூட்டத்தோட கூட்டமாக அந்த இறுதி ஊர்வலத்தில் நடந்தே போயிட்டு இருந்திருக்கிறாரு. உடனே வந்து பொதுமக்கள் எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, எம்ஜிஆர் அவங்களோட நடந்து வர்றதை பார்த்துட்டு ஆரவாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. விசில் அடிக்கிறாங்க, உடனே சத்தம் போடுறாங்க, ஆ ஒன்று அப்படி குதிக்கிறாங்க. குதித்த உடனே எம்ஜிஆர் அவங்களுக்கு வந்து ரொம்ப ச கஷ்டமாக போச்சு. என்னடா வந்து கண்ணதாசன் அவர்களோட இறுதி ஊர்வலத்தில் எல்லாரும் இப்படி விசில் அடிச்சுக்கிட்டு ஆரவாரம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்களே, இது வந்து தொடர்ந்து நடக்கக்கூடாது, இது இந்த மாதிரி பண்ணுறது வந்து கண்ணதாசன் அவர்களுக்கு அவமானப்படுத்துகிற மாதிரி ஆயிரும், தொடர்ந்து இது மாதிரி நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப அவர் வந்து என்ன பண்ணார், உறுதியாக இருந்தார். இந்த மாதிரி மக்கள் அவரோட இறுதி ஊர்வலத்தில் கலந்துக்கிட்டு ஆரவாரம் பண்ணிகிட்ருக்கிறது வந்து கண்ணதாசன் அவர்களுக்கு செய்கிற அது மரியாதையாக இருக்காது அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணார்னா, கா ஒரு தன்னோட காரியதர்சியை க கார் கொண்டு வர சொல்லி அதில் ஏறி இடுகாட்டுக்கு போயிடுறாரு. இறுதி ஊர்வலம் வர வரைக்கும் அங்கேயே காத்துட்ருக்கிறாரு. ஊர்வலம் வந்ததுக்கப்புறம் கண்ணதாசன் அவர்களுடைய இறுதி சடங்கெல்லாம் பண்ணப்படுது. அது வரைக்கும் அவர் அங்கேயே இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு போனாராமா. இப்படி எம்ஜிஆர் அவங்க வந்து கண்ணதாசனோட இறுதி ஊர்வலத்தில் அவருக்கு எந்த விதமான மரியாதை குறைச்சலும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப குறியாக இருந்தார். கண்ணதாசன் அவர்களும் சரி எம்ஜிஆரும் சரி ரெண்டு பேரும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் எந்த நேரத்துலையும் விட்டு கொடுத்ததே கிடையாதாம். ஆனால் ரெண்டு பேருக்குமே கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சு. கருத்து வேறுபாடுகள் இருந்தாலுமே அவங்க ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்ததில்லை அப்படின்னு அந்த வட்டாரத்தில் சொல்லிக்கிறாங்க. அது கண்ணதாசன் அவர்களுக்கு வந்து எம்ஜிஆர் பதவியில் இருந்தப்ப அவர் முக்கியமான ஒரு இடத்த வந்து கொடுத்துருந்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க. எம்ஜிஆரோட புகழ் வந்து இன்றைக்கு இன்றளவும் பேசப்பட்டிருக்குது அப்படின்னாக்க அதுக்கு காரணம் என்னென்னா அவருடைய பண்பு தாங்க. மனிதத்தன்மையோடு அவர் வந்து வாழ்ந்தார் அப்படிங்கிறனால தான் மக்கள் வந்து இன்றளவும் அவரை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.